நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சூர்யாவுடைய மிரட்டலான நடிப்பில் அதிக எதிர்பார்ப்பில் வந்து வெளியாகிற இந்த திரைப்படம் kanguva திரைப்படங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து ஆரவாரமான ஒரு நல்ல வரவேற்பு வந்து பெற்றுக்கொண்டு வருதுங்க. முதல் நாள்ல இருந்தே முதல் நாள் பார்த்தீங்கன்னா சூர்யாவுடைய ரசிகர்கள் வந்து அதிகமாக வந்து திரையரங்கில் இருக்கிற காரணத்தினால வந்து அவங்களுடைய விமர்சனத்தை வந்து நம்ம நம்ப முடியாதுங்க. போக போக அந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்களுடைய ஆரவாரமும் மக்களுடைய கமாண்டு மக்களுடைய விமர்சனத்தை பொறுத்து தாங்க திரையரங்கில் வந்து ஆட்கள் கூடுதா இல்லையா நமக்கு பார்த்தா தெரியும். இந்த திரைப்படத்தை பற்றி எப்போவுமே வந்து நம்ம மக்கள் வந்து நல்ல திரைப்படத்துக்கு வந்து எப்போவுமே வந்து ஆர்வத்தையும் ஆரவாரத்தையும் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து எந்த ஒரு இதுலையுமே வந்து மாற்றம் கிடையாதுன்னு தாங்க நம்ம சொல்லணும். இந்த திரைப்படத்தோட கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் கே இ ஞானவேல் ராஜா தயாரித்திருந்த சிறுத்தை சிவா இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து kanguva திரைப்படம் வந்து தற்போதைக்கு நவம்பர் பதினாலாம் தேதி வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து எப்படி நடிக்கணுமோ அந்த ஒரு நடிப்பை வந்து சூர்யா வந்து கதாநாயகனாக வந்து அருமையாக நடிச்சிருக்காங்க. கதாநாயகியாகவுமே வந்து திசா பதானியுமே வந்து அவங்களோட நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி, நடராஜன் சுப்பிரமணியம், கோவை சரளா, ஆனந்தராஜ், தீபா வெங்கட், பாலசரவணன், அழகம் பெருமாள் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான மாதிரி முன்னணி நடிகர்களுமே வந்து முன்னணி நட்சத்திர நடிகர்களும் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடித்தது இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு பூஸ்டாக தாங்க இருந்து வெற்றி பழனிசாமி ஒளிப்பதிவு செய்கிறாருங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து தேவி சி பிரசாத் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைப்பாளராக வந்து உருவெடுத்திருக்காருங்க. ரெண்டு ஆண்டுகளாக வந்து கடும் முயற்சி, கடும் தடை, கடும் எதிர்ப்பை மீறி கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்று கொண்டு வர்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. பண்டைய கால வீரமும் நவீன கால தைரியமும் சந்திப்பதே kanguva படத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு கதைத்தளமாக வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தனது மக்களை காப்பாற்ற ஒரு பழங்குடி போர் வீரரின் கடுமையான போராட்டமும் நிகழ்காலத்தில் ஒரு நிழல் காவலரின் ஆபத்தான தேடலும் மர்மமான முறையில் இணைக்கப்படுற ஒரு கான்செப்டில் தான் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க kanguva திரைப்படத்தை. வீரத்தின் பிடிமான உணர்ச்சி கதையாக முற்றிலும் பரபரப்புகளும் திருப்பங்களும் கொண்ட உலகத்தர படைப்பாக வந்து kanguva திரைப்படம் வந்து தற்போதைக்கு உருவெடுத்து நல்ல ரீதியில் வந்து ஓடிக்கொண்டு வருதுங்க. இந்த படத்துக்கு வந்து முதுகெலும்பாக வந்து சூர்யா வந்து டபுள் ஆக்டில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அவருடைய உழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு யாராலையுமே வந்து சாத்தியப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு முன்னதாக வந்து அந்த படத்துடைய இயக்குநரான சிறுத்தை சிவா வந்து கூறியிருந்தாருங்க. திசா பதானி வந்து ஆச்சரியப்படுத்தக்கூடியதில் வந்து அவருடைய நடிப்பும் இந்த திரைப்படத்துக்கு வந்து அவருடைய அழகின் மூலம் வந்து ஒரு அழகை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க இந்த திரைப்படத்துக்கு வந்து. அதே போல் பாபி தியோல் வந்து அவருடைய நடிப்பை வந்து எவ்வளோ வெளிப்படுத்த முடியுமோ அவருடைய கேரக்டருக்கு வந்து அவர் சூட்டபுளாக வந்து அவருடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
மொத்தத்தில் வந்து kanguva திரைப்படம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் ரசிகர் மத்தியில் வந்து கேட்டிங்கன்னா, kanguva திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அவங்க ஒரு பிரம்மாண்டத்தை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து காட்டியிருக்காங்க. சூட்டபுளான ஒரு திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம் வந்து. முன்னதாக வந்து என்ன நடந்துன்னு யாருக்குமே தெரியாதுங்க. இந்த பாகுபலி மாதிரி வந்து பொன்னியின் செல்வன் மாதிரிப்பட்ட திரைப்படத்தில் வந்து கதைத்தளம் வந்து எழுதியிருப்பாங்க. அதில் சின்ன சின்ன கான்செப்டில் அவங்க மாற்றி அவங்க பண்டைய காலத்தில் வந்து அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி மூலியம் வந்து சில சில கான்செப்ட் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்படி நடந்திருக்கும், இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு. அதே போல் தாங்க ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து எந்த மாதிரிப்பட்ட நவீன காலம் இல்லாமல் எந்த மாதிரிப்பட்ட ஒரு காலங்கள் இருந்தோ அந்த காலத்திலிருந்து நவீன காலத்துக்கு எப்படி வந்து மக்கள் தோன்றி ஆபத்தான நிலையில் இருக்கிறாங்களோ அந்த மாதிரிப்பட்ட கான்செப்டை வந்து மையமாக வச்சு தாங்க எடுத்திருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு போர் வீரனும் தற்போதைக்கு இருக்கிற ஒரு போராட்ட வீரருடைய களத்தை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளாக வந்து சூர்யா ரசிகர்கள் வந்து காத்திருத்திருங்க காத்திருந்ததுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட்டுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். திரையரங்கில் வந்து டேரெக்டாக நீங்கள் செஞ்சு இந்த திரைப்படத்தை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஒர்த்துன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து திரையரங்கில் டேரெக்டாக செஞ்சு பாருங்கள். இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தவங்க வந்து கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க எப்படி இருக்குன்னு.